Pudukkottai SIPCOT பகுதியில் அமைந்துள்ள டாஸ்மாக் நிறுவனத்தில் நேற்று காலை டாஸ்மாக் தொழிற்சங்கங்களில் போராட்ட நடவடிக்கை குழுவினர் ஆலோசனையில் ஈடுபட்டனர். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அண்ணா தொழிற்சங்கத்தின் மாவட்ட தலைவர் அஜித் குமார், புதுக்கோட்டை மாவட்டத்தில் பணியாற்றும் டாஸ்மாக் பணியாளர்கள் பல்வேறு நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி பல ஆண்டுகளாக போராடி வருவதாகவும், திராவிட முன்னேற்றக் கழக அரசு தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக கூறிய தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி ஐம்பத்தி மூன்று படி டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யவில்லை எனவும், இருபத்தி மூன்று ஆண்டு கால தொகுப்பூதிய முறையை மாற்றி காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் எனவும், ஓய்வு பெற்றும் பணியாளர்களின் குடும்ப வாழ்வாதாரத்தை பாதுகாக்க ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட நியாயமான கோரிக்கைகளை பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திய எந்தவித பயனும் இல்லை எனவும், கடந்த சில நாட்களுக்கு முன்பு பகுதி நேர வேலைநிறுத்தம் செய்தும் தங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை தங்களுக்கு இருந்ததாகவும், ஆனால் தற்போதுள்ள சூழ்நிலையில் தாங்கள் தனித்து விடப்பட்டது போல் உணர்வதாகவும், வேறு வழியின்றி நாளை முதல் மாவட்டம் முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடைகள் இயங்குவதாக பணி புறக்கணிப்பு செய்து கடையின் சாவிகளை தலைமை அலுவலகத்தில் ஒப்படைக்க இருப்பதாக தெரிவித்தனர்.
தான் கடை இருக்கு. அந்த இந்த எச்சு பால் எங்கே கொண்டு வைக்கிறது? அது இல்லை. எல்லா விஷயத்தையும் பண்ணி தான் அந்த பதினேழு பதினெட்டாவது நாள் இன்னைக்கு அந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு முழு நேரம் கடையடைப்பு போராட்டம். இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் முழு முழு நேரமும் கடையடைப்போம். அது எந்த மாற்று கருத்து. நூற்றி இருபத்தி ஆறு கடை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. எல்லா சங்கம் ஒன்றிணைந்து நிற்கிறோம். இன்னைக்கு நான் நானூறு பேர் இருக்கான். நாளைக்கு எண்ணூ எண்ணூறு பேரும் இங்கே தான் இருப்போம். சாவியும் இங்கே தான் இருக்கும். எந்த கான்செப்ட் இல்லை. கடையை மூடி எல்லா தொழிற்சங்கத்து சார்பாக நாங்கள் வந்து நாளைக்கு முழு நேரம் கடையடைப்பு போராட்டம் நடத்துகிறோம்.